ஐயா, சுவாமி 1960ல் வந்து சுவாமிக்கு ஒரு முஸ்லீம் நண்பர் இங்கே இருக்காங்க. அவங்க மகனுக்கு சுவாமி இங்கிலீஷ்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. பின்னால் அவர் பெரிய டாக்டர் ஆகி சுவாமியோட இறுதி காலங்களில் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து அந்த நிகழ்வுகள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
சுவாமி இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் முஸ்லீம்கள் பரிச்சயம், சில முஸ்லீம்களுடைய பரிச்சயம் ஏற்படுது. அதில் ஒருத்தர் டெய்லர், இன்னொருத்தர் வந்து இன்னொரு தொழில் பண்ணுறவர். அந்த குடும்பத்தோட ரொம்ப நெருக்கமாக இருக்கார். அவங்கெல்லாம் கொஞ்சம் உருது, ஹிந்தி எல்லாம் கொஞ்சம் பேசக்கூடியவங்க. ஸோ அவங்களோட கொஞ்சம் உரையாடுறது கொஞ்சம் சுலபமாக இருந்தது. சுவாமியை வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காரேங்கிற ஒரு இதில், அதுவும் ரமண மகரிஷியை பார்க்கறதுக்காக வந்திருக்கார், இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தேடலுக்காக வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அப்போ உள்ள வயதானவர்கள் எல்லாம் சாமியை வந்து அப்படி ஒரு நேசித்தாங்க. அதில் முஸ்லீம்களும் இருந்தாங்க, கிறிஸ்தவர்களும் இருந்தாங்க, இந்துக்களும் இருந்தாங்க. இந்த முஸ்லீம்கள் என்ன பண்ணாங்கன்னா, சமயத்துக்கு சில சமயங்களில் அவருக்கு ஆகாரம் இல்லாத சமயத்தில் தான் வீட்டுக்கு கூட்டு போய் ஆகாரமும் கொடுத்தாங்க. அப்போ அந்த வீட்டில் உள்ள குழந்தைகளோடையும் பழகினார் சுவாமி. அந்த குழந்தைகளை என்ன படிக்கிறாங்கன்னு இவருடைய ஆசிரியராச்சா என்ன படிக்கிறாங்க ஏது படிக்கிறாங்கன்னு அந்த குழந்தைகிட்ட கேட்கும்போது, நான் இது படிக்கிறேன் அது படிக்கிறேன்னு சொல்லும்போது அதை பற்றி சில விஷயங்களும் சொல்லுவார். இந்த பாடத்தை இப்படி படிக்கணும், அந்த பாடத்தை எப்படி படிக்கணும், இது டியூஷன் மாதிரி இல்லாமல் சில அறிவுரைகள் மாதிரி, சில வழிகாட்டல் மாதிரி அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. இப்படி படி, அப்படி படி, அந்த மாதிரி படித்தா மனசில் ஏறும், இந்த மாதிரி படித்தா மனசில் ஏறும்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணவர் தான் டாக்டர் முனாஃப். அந்த டாக்டர் மொனாஃப்ட அவர் அவ்வளோ பிரியமாக, அவ்வளோ பிரியமாக அந்த டாக்டர் மொனாஃப்ங்கிறது ரொம்ப நல்ல ஒரு குழந்தையாக இருந்தது. அந்த குழந்தைய வந்து அப்படி ஒரு விதமாக அவருக்கு ஒரு வழிகாட்டுறதுனால அவர் எப்பயுமே ஞாபகம் வச்சுருந்தார். பெரிய டாக்டராகி இந்த ஊரில் இன்னைக்கு வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கார். அவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தும் கூட சுவாமி அவர் மறக்கவே இல்லை. அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் வருவார். அவங்களுடைய ஒய்ஃபோட ஒரு டாக்டர் தான். சமயத்துக்கு தம்பதி சமயத்தில் வந்து சாமியை வணங்கிட்டு போவார், இல்லைன்னா அவர் மட்டும் வந்து வணங்கிட்டு போவார். எப்பயாவது ஒரு தடவை தான் நடக்கும். ஏன்னா சாமியை தேடி நிறைய கூட்டம் வந்ததுக்கப்புறம் அவங்கெல்லாம் தொந்தரவு பண்ணுறது இல்லை. அதுக்கப்புறம் சாமி வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக உடம்பு நோய் முற்றி சென்னை சென்று அதுக்கு அங்கே ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி திருப்பி வந்ததுக்கப்புறம் உள்ளூர்லேயே டாக்டர்கள் தேவை இருந்தது. அப்போ வந்து டாக்டர் மொனாஃப்ட்ட போய் கான்டாக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து சாமியை கவனிக்க முடியுமான்னு. சாமிக்கு உடம்பு முடியலன்னு கேள்விப்பட்ட உடனே பதறி போய் வர்றாரு. வந்து அவர் தன்னுடைய சேவைகளை அர்ப்பணிக்கிறார் சாமிக்கு. நானே அங்கே இருக்கும்போது ராத்திரி 12 மணிக்கெல்லாம் போய் அவரை கூட்டு வந்திருக்கேன். சாமிக்கு திடீர்னு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடும். அப்போ வந்து நான் போய் கூப்பிட போவேன். காரில் போய் டாக்டர் மொனாஃப் வீட்டுக்கு போய் அவர் கதவை தட்டின உடனே அவர் வந்து திறப்பார். திறந்த உடனே சாமிக்கு இந்த மாதிரி முடியாமல் இருக்குது, நீங்கள் வர முடியுமா டாக்டர்னு கேட்டால் உடனே புறப்பட்டுருவார். உடனே புறப்பட்டுவார். புறப்பட்டு வந்து எல்லா என்னுடைய காரில் வருவார். காரில் வந்து அங்கே சாமியை பரிசோதித்து பார்த்து மருந்துகள் சிலவற்றை மாற்றி கொடுத்து, சில மருந்துகளை வந்து எப்படி வந்து கொடுக்கணுங்கிறதையும் டாக்டர் ரங்கபாசியம் சென்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டு ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டு அந்த கைடன்ஸில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அந்த மருந்து மாத்திரைகளை சாமிக்கு கொடுத்து சாமி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் காத்திருந்து அதுக்கப்புறம் தான் போனார். அதுக்கப்புறம் பார்த்தசாரதி என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுருங்களேன் பாரு. அதுக்கப்புறம் கொண்டு போய் நான் வீட்டில் விட்டுருக்கேன். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நிறைய ராத்திரிகள் நடந்திருக்கு. நான் இருந்த அந்த ஒரு 2 மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை அவரை போய் ராத்திரி போய் கூப்பிட்டு வந்திருப்பேன் நான். அவர் கடைசியில் வந்து ரொம்ப சிக்காக இருக்கும்போது சாமி is about to pass away, அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நான் போய் கூட்டு வரும்போது கூட்டு வந்துட்டு அங்கே வந்து இருக்கேன். சாமியை பார்த்த உடனே அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் கண்ணிலேருந்து தண்ணி அப்படி வருது. கொஞ்ச நேரத்தில் அவர் சாமியுடைய இது நின்றது, சுவாசம் நின்றது. அவர் வெளியே வந்து கதறி கதறி அழுறார். அங்கே சுற்றி இருந்தவங்களாம் அவரை ஆறுதல் படுத்த முயற்சி பண்ணுறாங்க. சாமியினுடைய நெருக்கமானவர்கள் என்று சொல்லக்கூடிய எங்களை மாதிரி ஆளுக கண்ணிலிருந்து கூட கண்ணீர் வரல. ஆனால் அவர் கண்ணிலிருந்து கண்ணீர் தாரதாரையாக வந்தது. அவர் ஆறுதல் படுத்த வந்தவங்களெல்லாம் விலக்கிட்டு அங்கே ஒரு ரூம் இருந்தது, ரூமுக்குள்ளே போய் கதவை பூட்டிக்கிட்டாரு. பூட்டிக்கிட்டு கதறி கதறி அழுதார், கதறி கதறி அழுதார் அந்த டாக்டர் மனாஃப்ங்கிறவர். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்தார். வெளியே வந்துட்டு அவர் வாட்டில் போயிட்டார். நான் போய் மறுபடியும் அவரை காரில் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்தேன். நான் சாமியை அந்த அளவுக்கு நேசிச்சிருக்காருன்னு அவர் அன்றைக்கி தான் எங்களுக்கு எல்லாம் தெரியும். நாங்களும் எல்லாருமே சாமி பக்கத்தில் இருந்தாலுமே சாமி வந்து பட்ட சிரமங்களை கடந்த 2 வருடங்கள் அவர் பட்ட சிரமங்கள்னால சாமிக்கு விடுதலை கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சாமியுடைய சரீரத்துக்கு விடுதலை கிடைச்சிருக்குங்கிற மாதிரி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். சாமி வந்து எப்பயும் இருக்காருங்கிற ஒரு எண்ணமும் எங்கள்கிட்ட சாமி விதைச்சதுனால எங்கள் கண்ணிலிருந்து தண்ணீர் வரல. ஆனால் ஏதோ ஒரு விதமான துக்கம் இருந்தது, ஒரு விதமான துக்கம் எங்களை கசக்கி பிழிஞ்சது. ஆனால் அவர்கிட்ட வந்து துக்கம் பீறிட்டு வெளியே வந்தது, அழுகையாக வந்தது. அந்த துக்கம் ஒரு எளிமையான ஒரு பக்தன் இருந்து வரக்கூடிய துக்கம், ஒரு ஒரு உன்னதமான ஒரு மகன் நிலையில இருந்து வந்த துக்கம். அது அந்த முஸ்லீம் டாக்டர்கிட்ட இருந்தது. ஸோ சுவாமி எந்த அளவுக்கு அவர் மேலே அன்பு செலுத்தியிருந்தால் இந்த அளவுக்கு அவர் கண்ணிலிருந்து நீர்கள் வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பக்திமான்கள் இந்த ஊர்லேயே இருந்திருக்காங்க, அதுவும் வேற்று மதத்தை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் டாக்டர் மனாஃபை நான் பார்க்கல. அற்புதமான பக்தர்கள் இந்த ஊரில் வாழ்ந்திருக்காங்க. எல்லா மதத்தினரும் பார்த்துருக்காங்க, எல்லா ஜாதி ஜனங்களும் பார்த்துருக்காங்க, எல்லா பாமர மக்கள்லேருந்து பணக்காரங்கள் வரைக்கும் பார்த்துருக்காங்க, எல்லாருமே பார்த்துருக்காங்க. எல்லாருமேலேயும் சாமி அன்பு மழை பொழிஞ்சிருக்கார், அருள் பாலிச்சிருக்கார். அப்பேற்பட்டவர். அவருக்கு மதங்களோ மற்றதோ ஒரு பொருட்டே கிடையாது. அவர் பார்க்குறதெல்லாம் வந்து அவருடைய தந்தையை எல்லாத்தையும் பார்த்தார், எல்லா மத சடங்குகளையும் கடந்து அவங்கள பார்த்தார்.
ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை அது. அது அந்த பிப்ரவரி 20ஆம் தேதி 2001 அந்த சரீரம் இந்த உலகத்திலிருந்து விடப்பட்டு போச்சு.